வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனதென்றவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாரை என் சொல்லி வாழ்த்துவேன். எல்லாம் வல்ல சிவப்பரம்பொருளை மனதில் நினைத்து கருணை கடலாக கருணாமூர்த்தியாக விளங்கக்கூடிய காஞ்சி மகான் திருவடிகளை சேவித்து இன்றைய நிகழ்வுக்குள் செல்கின்றோம். பெரியவா சொன்ன பெரியவா. நம்மெல்லாம் ஜெகன் புகழும் ஜெகத்குரு, குழந்தைங்கள்லாம் உமாட்சி தாத்தா, பெரியவாள்லாம் ஆதிசங்கரரின் மறுவடிவு என்று கொண்டாடக்கூடிய நம்முடைய பெரியவா ஒருத்தரை பார்த்து பெரியவான்னு சொன்னா யார் அதுங்கிறத இன்றைய எபிசோடில் பார்க்க போகிறோம். என் நினைவு சரியாக இருந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நாற்பத்தைந்தில் நடந்த சம்பவம் இது. ஸ்ரீமான் சுந்தரேச ஐயர், நான் சொல்கிறது இப்போ மடத்தில் இருக்க சுந்தரேச ஐயர் இல்லை, இது மடத்தோட தொடர்புல இருந்த சுந்தரேச ஐயர். திருவண்ணாமலைக்கு போகிறது பெரிய பழக்கமாக வச்சுருந்தார். திருவண்ணாமலை உங்களுக்கு தெரியும், பஞ்சபூத சேர்க்கையில் அக்னித்தலம், கோபுர தரிசனம், கோடி புண்ணியம்னு சொல்லக்கூடிய நினைத்தாலே முக்தி தரக்கூடிய அந்த தலம். இன்றைக்கும் தெரியும், பர்வதராஜகுமார குலத்தில் இருக்கிறவங்க ஒரு மண்டலம் விரதம் இருந்து கையில் கங்கணம் கட்டி மலை மேலே ஏறி அந்த தீபத்தை ஏற்றுவாங்க. அந்த மகாதீபம் அன்று காலை பரணி தீபம் ஏற்றப்படும். பல நாட்கள் நின்று நிதானமாக எரியக்கூடும். சித்தர்களுடைய சரணாலயம்னு சொல்லக்கூடிய இடம் திருவண்ணாமலை. வேண்டியவர்களுக்கு வேண்டிய வரங்களை தரக்கூடியது. இடைக்காட்டார், ரமண மகரிஷி, சேஷாத்ரி மகான், விசிறிசாமி என்று பல ஞான குருமார்கள் நடந்து தவழ்ந்து தேய்ந்த மண் திருவண்ணாமலை. அதற்கென்று ஒரு பெரிய நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு சொர்க்க பூமி, சைவத்தின் ஒரு தலைநகராக சைவ பெருமக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு சிவத்தலம் திருவண்ணாமலை. நம்ம சீமான் சுந்தரேச ஐயர் நாற்பது நாற்பத்தைந்து வாழ்க்கையில் ரெகுலராக திருவண்ணாமலை போகக்கூடியவர், மடத்தின் மீது அன்பும் பாசமும் கொண்டிருக்கின்றவர். ஒரு நாள் ரமண மகரிஷி ஆசிரமத்துக்குள்ளே போகிறார். அப்போ ரமண மகரிஷி தன்னுடைய சீடர்கள் மாதிரி இருக்கக்கூடியவங்களோட உட்காந்து அளவுலாவி கொஞ்சம் நகைச்சுவையாக பேசி தட்டில் ரெண்டு இட்லி சாப்பிட்றத பார்த்துட்டார். திருச்சுழியிலிருந்து புறப்பட்டு வந்து திருவண்ணாமலையில் கோளுச்சி ஐம்புலன்களையும் அடக்கி இந்த மண்ணில் மகத்தான மாற்றங்களை செய்து இடைக்காட்டார் நினைத்ததையெல்லாம் இந்த நூற்றாண்டில் செய்து காட்டிய ஒரு ஞான சித்தராக விளங்கிய ரமண மகரிஷி சுவாமிகள் இட்லி சாப்பிட்றத இந்த சுந்தரேச ஐயர் பார்த்துட்டார். இதை மனசில் அப்படியே வச்சுருந்தார். மதிய வேளையில் திருப்பியும் கிரிவலம்லாம் முடிச்சுட்டு வரார். மடத்திலேயே சாப்பிட்டார். மாலை பூஜை முடிஞ்சு ரமண மகரிஷி எல்லாரையும் பார்க்க வரார். சுந்தரேச ஐயர் உட்கார்ந்துருக்கார். இவருடைய விழி அவர் மேலே படுது, அவருடைய விழி இவர் மேலே படுது. சில நிமிடம் பார்த்து கொண்டே இருந்தார். அவர் உடம்பெல்லாம் அப்படியே பஞ்சு போல மாறிடுச்சு, பஞ்சு போல மாறிடுச்சு. என்ன நடந்ததுன்னே தெரியல. சில வினாடிகள், சில கனப்பொழுது தன்னையே மறந்தார். ஒரு ஞான நிலைக்கு போனார். ஐயோ, இது போன்ற ஆனந்தம் தனக்கு கிடைக்காதா என்று தன்னுடைய உள்ளத்தில் எண்ணத்தில் அப்படியே ஆனந்தத்தின் உச்சத்திற்கு போகின்றார். சில வினாடிகள் கழித்து ரமண பகவானுடைய விழி வேறொருவர் பக்கம் திரும்பியது. அவர் இயல்பு நிலைக்கு மாறினார். இதை யாரிடமாவது சொன்னால் தன்னை என்ன நினைப்பார்களோ என்று நினைத்து கொண்டு யாரிடமும் பேசவில்லை. ஆனால் அளவற்ற மகிழ்ச்சி, மற்றற்ற மகிழ்ச்சி. ஒருவருடைய விழிப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையில் உய்வு பெற்றிருக்கின்றோமே, இந்த ஞான தருணத்தை, இந்த மகிழ்ச்சியை யாரிடம் பகிர்ந்து கொள்வது என்று ஒருபோதும் புரியவில்லை. பிறகு இரவு புறப்பட்டு மறுநாள் காஞ்சிக்கு வருகின்றார், மடத்திற்கு வருகின்றார். காஞ்சி மகாபெரிய சுவாமிகளை சந்திக்கின்றார். இதற்கு பிறகுதான் இந்த நிகழ்வின் உச்சமே இருக்கிறது. சுந்தரேச ஐயர் வந்து பெரியவரை சேவிக்கின்றார். வந்தவுடன் பெரியவர் சுந்தரேச ஐயருடைய அப்பா, தாத்தா, குல கோத்திரம் எல்லாத்தையும் அப்படி மனப்பாடமாக சொல்லிடுவார். ஒருத்தர் ஒரு தடவை பார்த்தா என்ன, நேத்திக்கு ரமணர் இட்லி சாப்பிட்டதை பார்த்தியோ, விக்கிச்சு போய் தார தாரையாக அழுகிறார் இந்த சுந்தரேச ஐயர். திருவண்ணாமலையில் ரமணர் சாப்பிட்டதை தன் மனதிற்கு மட்டும் தெரிந்ததை தன் கண்ணால் பார்த்ததை வந்தவுடன் பெரியவர் இப்படி சொல்கிறாரே என்று பெருமூச்சு விட்டார். ஓ, இங்கே மடத்தில் அப்படி நான்லாம் சாப்பிட்றது இல்லைங்கிற ஒரு எண்ணம் வேற இருக்கோ அவனுக்கு. அவர்களுடையது ஞான நிலை. இந்த ஆசிரமத்துக்குன்னு சில கட்டுப்பாடு கோட்பாடு இதெல்லாம் இருக்கு. அதுபடி அடியேன் அதை உண்ண முடியாது. ரமண மகரிஷியோடைய நிலை ஞான நிலை. அது வேறொரு உலகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஞான புருஷர். இன்னொன்று, அன்னைக்கு மாலையே பெரியவரை பார்த்துட்டியோ, அந்த பெரியவருடைய விழி உன்மீது பட்டதோ, உன் இதயம் பஞ்சு போல பறந்ததோ? சின்ன வினாடிகள் தன்னிலை இழந்தாயோ? பிறகு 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 அவருடைய பார்வை வேறொரு பக்கம் திரும்பியதோ? அதன் பிறகு இது போன்ற ஒரு காருண்யம், இது போன்ற கருணை, இதை போன்ற அன்பு, இது போன்ற நேசம் தனக்கு எப்போது கிடைக்கும் என்று ஏங்கினாயோ? இதை யாரிடமாவது சொன்னால் முரண்பட்டு நிற்பார்களோ என்று யோசித்தாயோ? உடனே இரவு புறப்பட்டு உனக்கு வேண்டிய பெரியவா மடத்தில் இதை ஒப்பிக்கணும்னு வந்தாயோன்னாராம். கண்ணீரை மட்டுமே பதிலாக சொல்லியிருக்கிறார் சுந்தரேச ஐயர். ஏன்னா அவர் பார்த்தது, வியந்தது, நடந்தது எல்லாத்தையும் ஏதோ சிசிடிவியில் வச்சு ரெக்கார்ட் பண்ணி அதை எடுத்து திருப்பி போட்டு ரீவைண்ட் பண்ணி பார்த்த மாதிரி ஒப்பிக்கிறார் பெரியவா. ஒரு ஞான மார்க்கத்தினுள் இருக்கக்கூடிய ஞான புருஷர் பற்றி இவருக்கு தெரியாமலா இருக்கும்? எல்லாம் முடிச்சுட்டு சொன்னாராம், நீ இங்கே மட்டுக்கு வர்றது இருக்கட்டும், அடிக்கடி திருவண்ணாமலை போ, போகும்போதெல்லாம் பெரியவரை பாரு, பெரியவரை சேவி, பெரியவர்கிட்ட அருளாசி வாங்கு, பெரியவருடைய அந்த தீட்சண்யம் பார்வை உன் மேலே பட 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 துன்பமெல்லாம் பனித்துளி போல பட்டு விலகி ஓடும். அந்த பெரியவரை சிக்கன பற்றிக்கொள். அன்புக்குரியவர்களே, என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய சங்கரா தொலைக்காட்சியினுடைய இனிய நேயர்களே, நாமெல்லாம் கருணை கடவுள் கருணாமூர்த்தி ஜெகன் புகழும் ஜெகத்குருவை பெரியவா பெரியவா என்று சொல்லி இருக்கின்றோம். ஆனால் அந்த பெரியவரே தன்னுடைய வாய் நிறக்க வாய் மலர முகமலர்ச்சியோடு சொன்ன ஒற்றை பெரியவர் யார் என்றால் கருணாமூர்த்தியாக இந்த மண்ணுலகில் இருந்த அக்னித்தலம் திருவண்ணாமலையினுடைய ரமண மகரிஷி என்று நினைக்கின்ற போது கற்றாரை கற்றாரே காமுறுவர். மீண்டும் காஞ்சி மகான் நாளை தொடரும். நன்றி.